ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி யாருக்கு லெட்டர் எழுதியிருக்காருன்னு பார்க்க போகிறோன்னாக்கா, நேற்று எழுதுன அதே திவான்ஜி சாஹிப்க்கு தான். அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எழுதியிருக்காரா, மறுபடியும் இருபத்தி மூணாம் தேதியும் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? தாயின் கருப்பையிலிருந்து நிர்வாணமாக வந்தேன், நிர்வாணமாகவே திரும்பவும் போகிறேன். இறைவன் கொடுத்தான், எடுத்தும் விட்டான். அவனது திருநாமம் வாழ்க. மனிதனுக்கு வரக்கூடியதில் மிகப்பெரிய துன்பங்களில் துவண்டபோது ஒரு புராதன யூத மகான் சொன்ன வார்த்தைகள் இவை. அவர் கலங்கவும் இல்லை. வாழ்க்கையின் முழு ரகசியமும் இதில்தான் உள்ளது. கடலின் மேல்பரப்பில் அலைகள் புரண்டெழலாம், புயல் சீறி பாயலாம். ஆனால் அதன் ஆழங்களில் எல்லையற்ற அமைதி, எல்லையற்ற சாந்தம், எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. கவலைப்படுபவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் அளிக்கப்படுவார்கள். ஏன் தந்தையின் கதறலையோ தாயின் புலம்பலையோ பொருட்படுத்தாமல் விதியின் கைகள் இதயத்தை இறுக்கி பிழிகின்ற கவலை, மனத்தளர்வு, அவநம்பிக்கை இவற்றின் சுமையால் உலகமே காலடியிலிருந்து நழுவி போவது போல் தோன்றுகின்ற எதிர்காலமே ஊடுருவ முடியாத துயரமும் அவநம்பிக்கையுமாக காட்சி அளிக்கின்ற கணங்கள் நம்மை சந்திக்கும் போதுதான் அகக்கண்கள் திறக்கின்றன. திடீரென எங்கும் ஒளி பரவுகிறது, கனவு கலைகிறது. இயற்கையின் மாபெரும் புதிரான வாழ்க்கை என்பதுடன் நாம் நேருக்கு நேர் வருகிறோம். ஆம், சாதாரண மனிதர்களை மூழ்க வைக்கின்ற அளவுக்கு சுமைகள் அழுத்தும் போதுதான் வலிமை மிக்க வீரமிக்க மேதை உண்மையை காண்கிறான். எல்லையற்ற அறுதியான என்றும் பேரின்ப வடிவான இறைவன் பல்வேறு மக்களால் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுவதையும் வழிபடப்படுவதையும் காண்கிறான். அப்போதுதான் ஆன்மாவை இந்த துயரக்கூண்டுடன் பிணைத்திருந்த சங்கிலிகள் உடைந்து வீழ்கின்றன. ஆன்மா எழுந்து உயரத்தில் இறைவனின் சிம்மாசனத்தை அடைகிறது. அங்கே தீயவர்கள் துன்பம் செய்வதில்லை, களைத்தவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். சகோதரா, உமது திருவுளம் போல் நடக்கட்டும் என்று இரவும் பகலும் சொல்வதை நிறுத்தாதீர்கள். இரவும் பகலும் புகார்களை அவருக்கு அனுப்பாமல் இருக்காதீர்கள். ஏன் என்று கேட்பதெல்லாம் நம் வேலை. செய்வதும் செத்து மடிவதுமே நாம் செய்ய வேண்டியது. எம்பெருமானே, உமது திருநாமம் வாழ்த்தப்படட்டும், உமது திருவுளம் போல் நடக்கட்டும். இறைவா, சரணடைய வேண்டியவர்களே நாங்கள் என்பதை எங்களுக்கு தெரியும். பரம்பொருளே, எங்களை அடிக்கின்ற கை அன்னையின் கைதான் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் மனம் அதனை புரிந்து கொள்கிறது, உடம்புக்கு அதனை தாங்குகின்ற சக்தி இல்லை. அன்பு தந்தையே, எங்கள் இதய ஆழங்களில் வேதனை ஒன்று உள்ளது. அது நீர் போதிக்கின்ற அந்த அமைதியான சரணாகதியை எதிர்த்து போராடுகிறது. உமது கண் முன்னாலேயே உமது குடும்பம் அழிந்து போவதை கைகளை மார்பில் இறுக்கி கட்டியவாறு பார்த்து கொண்டிருக்கிறீர். இறைவா, படைவீரன் எதிர்த்து பேசக்கூடாது, பணிவதே அவன் செய்யத்தக்கது என்பதை போதித்த பரம்பொருளே வருக. உம்மில் தஞ்சம் புகுவதே வாழ்க்கையின் ஒரே லட்சியம் என்பதை அர்ஜுனனுக்கு எடுத்து கூறிய பார்த்தசாரதி பெருமானே வருக. அப்போதுதான் நானும் அந்த மாபெரும் மனிதர்களுடன் சேர்ந்து உறுதியாக உம்மையே தஞ்சமடைந்து ஓம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு சொல்ல முடியும். இறைவன் உங்களுக்கு அமைதியை அருளட்டும் என்பதே இரவும் பகலும் எனது பிரார்த்தனை. விவேகானந்தா அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த கடிதத்திலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? கடவுளே, எல்லாமே உனது திருவுளம் போல் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இரவும் பகலும் நாம் நிறுத்தாமல் அவருக்கு நம்மளுடைய புகாராக இருந்தாலும் பாராட்டாக இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அப்போ தான் வந்து இறைவன் எப்போவுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாராம். எப்படி வந்து ஒரு குழந்தைய வந்து தாய் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி கடவுள் வந்து நம்மளை பார்த்துக்குவாராம். ஆனால் அவர் இட்ட ஆணையை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் விவேகானந்தர் வந்து இந்த கடிதத்தில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ரொம்ப கண்டிப்பாகவும் சொல்லியிருக்காரு. செய்வதும் செத்து மடிவதுமே நாம் செய்ய வேண்டியது அப்படின்ட்டு இருக்காரு. கடவுளோட புகழை பரப்பணும் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்கிற வேலை. அந்த வேலையை நாம் செஞ்சோம் அப்படின்னாவே எப்போவும் எல்லாருக்கும் அமைதி கிடைக்கும். நல்லா இருக்குது தானே? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.